அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் மண்டி. வெண்டைக்காய் மண்டி ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும், எம்மியாக இருக்கும். சாம்பார் சாதத்தோட தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மாங்காய் இல்லை, அதனால தான் இல்லாட்டி மாங்காயும் போட்டு வச்சோம்னா இந்த மண்டி ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சாப்பிட்றது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே மாதிரி இந்த மண்டியை நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறந்துடாமல் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் பெல் ஐக்காயை ஆக்கி வச்சுக்கோங்க. நான் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மண்டி எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த மண்டி செய்கிறதுக்காக வெண்டைக்காய் மண்டி செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். வெண்டைக்காய் 200 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இதில் பாருங்கள் வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ பாருங்கள் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. அதில் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்குவோம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். நான் நறுக்கி வச்சுருக்கேன் அந்த வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த மண்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்தோட தயிர் சாதத்தோட எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெண்டைக்காய் மண்டி ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும், நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டால் ரொம்ப வாசம் மணமாக இருக்கும், பயங்கர வடையாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த கருவேப்பிலையை சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா வதக்கிக்கிடுவோம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் இந்த மண்டி ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள் வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் நல்லா வதங்கணும். இன்னும் நல்லா வதங்கினா தான் டேஸ்ட் கொடுக்கும். நல்லா இன்னும் நல்லா வதங்கட்டும்.
இப்போ பாருங்கள், இப்போ இதில் வந்து நம்ம பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இந்த மண்டிக்கு வந்து டேஸ்ட் கொடுக்குறதே பச்சை மிளகா தான். அதனால் பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். அது உரத்துக்கு தக்கன சேர்த்துக்கலாம். மண்டிக்கு வந்து பெரும்பாலும் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கிட்டா தான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாவும் இருக்கும். அதனால் பச்சை மிளகா நான் நிறையாவே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். இல்லை கொஞ்சமாக சாப்பிட்றதா கொஞ்சமாக போட்டுக்கலாம் பச்சை மிளகா, காரம் கம்மியாக சாப்பிட்றதா இருந்தால். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா அந்த வெங்காயத்தோட வதக்கிக்கிட்டேன். இப்போ இந்த பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கிறதுல இந்த கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருந்தோம்ல, அந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன் கத்திரிக்காய், ஒரு 3 சைஸ் கத்திரிக்காய். இப்போ இந்த டைம் நான் போடுற இந்த மண்டி வந்து ஒரு 4லேருந்து 5 பேர் வரையும் சாப்பிட்லாம். சாப்பிட்றத பொறுத்து இருக்குது. ஓரளவுக்கு நல்லா 4-5 பேர் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது சாம்பார் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு, தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, சுவையாக இருக்கும். இப்போ இந்த கத்திரிக்காயும் சேர்ந்து நல்லா வேகணும். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ கத்திரிக்காய் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் நம்ம தக்காளி வச்சுருக்கோம், அந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழைவாக வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் தக்காளியும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். தக்காளியும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இப்போ கத்திரிக்காய் தக்காளி எல்லாமே கத்திரிக்காய் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது, தக்காளியும் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க அந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெண்டைக்காய் மண்டி ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சுருக்குன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மட்டன் சிக்கனை விட இது சுருக்குன்னு சாப்பிட்றதுக்கு, சாம்பார் சாதம் தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இப்போ இந்த வெண்டைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். வளவளப்பெல்லாம் வராது, வளவளப்பு தன்மையெல்லாம் வராது வெண்டைக்காய் போடுறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். வதக்குறதுலேயே அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போயிடும். இப்போ வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இதில் இதுக்கு தேவைக்கு ஏற்ப கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிக்கிறோம். நல்லா வேகணும்.
இப்போ எல்லாத்தையும் இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போல்லாம் சரியாக இருக்குது. இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதிக்க விட்டு பார்க்கலாம். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த கத்திரிக்காய் வெண்டைக்காய் எல்லாமே நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிக்குவோம், பார்க்கலாம். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். தண்ணி வற்றி வந்திருக்கு. இது ரொம்ப கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வெந்திருக்கு. இன்னும் செத்த தண்ணி வற்றி வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றி வரட்டும், பார்க்கலாம். மூடி போட்டு மூடிக்குவோம். பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. ரொம்ப சூப்பராக சுண்டி வந்துடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக சுண்டி வந்துடுச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து சாப்பாட்டோட சாப்பிட்றப்ப ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மண்டி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்கும், சாப்பிடவே எம்மியாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மண்டி சாப்பிட்றதுக்கு, ரொம்ப சுவையாக இருக்கும் சாப்பிட்ற. நீ இதே தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். சாம்பார் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி மண்டி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதா எங்கள் சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ஷேர் ஆகும். மறந்துடாமல் பெரிய பெரிய லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாருக்கும் ஷேர் ஆகும், எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.